हमारा धर्म नहीं है। हम लोग यीशु मसीह को मानते हैं, उसी को विश्वास करते हैं, उसी को हमारा परमेश्वर करके हम लोग मानते हैं।
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தரை ஆராதித்த ஒரே காரணத்திற்காக என் கணவரை கைது செய்துள்ளனர் என்று அவரின் மனைவி கூறும்போது, நாங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம் என்று தைரியமாக கூறியுள்ளார். தற்பொழுது இந்த காணொளி அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்துள்ளது. நம் இந்தியா தேசத்தின் சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்தவர் தான் ஆகாஷ் பெஸ்ரா. இவர் சில தினங்களுக்கு முன்பதாக தன் வீட்டில் கூடி தேவனை ஆராதித்த காரணத்திற்காக ஆகாஷ் மற்றும் சகோதரன் மனோஜ் என்பவரையும் பஜரங்தால் என்ற அமைப்பை சேர்ந்தவர்களால் கொடுக்கப்பட்ட பொய்யான ஜோடிக்கப்பட்ட புகாரின் காரணமாக கைது செய்யப்பட்டு துர்க் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டனர். இந்த சூழ்நிலையில் அவர் மனைவி, நாங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம், அவரை மாத்திரம் நாங்கள் வழிபடுவோம் என்று கூறுகிறார். தற்பொழுது இந்த போதகரை விடுதலை செய்துள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. நம் இந்திய நாட்டில் வடபகுதியில் வசிக்கும் ஒவ்வொரு கிறிஸ்தவ பிள்ளைகளுக்காகவும் மிகவும் தியாகத்தோடு ஊழியம் செய்யும் ஊழியர்களுக்காகவும் நாம் கட்டாயம் நம் ஜெபங்களில் நம் கூடுகளில் விண்ணப்பம் கண்டிப்பாக ஏறெடுக்க வேண்டும். அது நமது கடமையாகும். இதே போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாயிருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.